இந்த வீட்டுக்காக நான் எவ்வளவு பாடுபட்டிருப்பேன், எவ்வளவு உழைச்சிருப்பேன், அதை கூட நினைக்காம சாதாரணமா வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிவிட்டீங்க.
அடேங்கப்பா, இந்த வீட்டுக்காக அப்படியே உழைச்சு தள்ளி புட்டாரு தள்ளி. விளக்கமாத்து கட்ட.
ம் ம் மாமா மாமா என்ன இங்க ஒரே சத்தமா கிடக்கு? ம் ம்
அடியே அடியே, இந்த வந்துட்டல்ல வந்துட்டல்ல, எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம், நீ தான் காரணம். மூஞ்சியும் முகரக்கட்டையும் பாரு. இந்த நெட்டமாடு பேச்ச கேட்டு தானே இம்புட்டு ஆட்டம் ஆடுறேன்.
ஏங்க ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? முகம்லாம் ஒரு மாதிரி வாடி போய் கிடக்கு. அத்தை வேற ஏங்க சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்காக? என்னாச்சு? எனக்கு முடியாம கிடக்கவும் தான் இங்க சண்டை நடக்குதா? என்னால முடியலைங்க. நானும் மல்லு கட்டி எந்திரிச்சலாம் தான் பார்த்தேன், என்னால முடியலையே, என்ன செய்யறது? அத்தே இந்த எந்திரிச்சிட்டத்தே, எல்லா வேலையும் நானே பாத்துடுறேன்.
அடியே நிறுத்துடி. எல்லாம் சொல்ல வேண்டியதெல்லாம் உன் புருஷன்ட்ட சொல்லி அனுப்பி விட்டுட்டு இப்ப பேசிக்கிட்டு கிடக்க. இந்த நடிப்புலாம் என்கிட்ட நடிக்காதடி. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் என் மையன் என் முந்தானிய புடிச்சுக்கிட்டு அம்மா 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 அம்மான்னு பின்னாடியே சுத்தி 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 வருவேன். உன்னைய என்னைக்கு கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தோமோ அம்மான்னு சொல்ல மாட்டான், சும்மான்னு சொல்ல மாட்டான், உன் பின்னாடியே தானே திரியிறேன். அவன்கிட்ட ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா காதுல சொல்லி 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 என்னையும் அவனையும் பிரிச்சுட்டியடி படுபாவி. மாச தேதி ஒன்னானா போதும் என் மையன் கை நிறைய கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா வந்து குடுப்பானடி, அவனை அப்படியே மாத்திட்டியடி.
எத்தே எத்தே ஏத்தே இப்படி பேசுறீங்க? நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமா தானே இருக்கோம். நான் என்னத்தை சொல்லி கொடுக்கறேன், என்னத்தை செய்யறேன்? நான் உண்டு என் வேலை உண்டு தான் இருக்கேன். தேவையில்லாம பழிய போடாது எத்தே.
அடியே நிறுத்துடி, நல்லவ மாதிரி பேசாத. உன் பசப்பு வேலையெல்லாம் எனக்கு தெரியுமுடி.
என்ன பொண்ணு நீ பேசாதம்மா, அம்மா சொல்றாங்க அப்பா சேர்த்து வச்சு சொத்து பத்துல தான் நான் உட்கார்ந்து சாப்பிடுறேன்னா. இந்த வீட்டுக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் நான் ஒரு ரூபா காசு கூட செலவழிக்கலையா, அதான் அம்மா இந்த வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆ என்ன மாமா சொல்றீங்க? அத்தை என்னத்தை இப்படி சொல்றீங்க? திடீர்னு இந்த வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்னா நாங்க எங்கத்தே போவோம்? ஐயோ எனக்கு தலை வேற சுத்துதே. அத்தே அத்தே நல்லா தனத்தே இருந்தீங்க, உங்களுக்கு யாருத்தே என்னத்தே சொல்லி கொடுத்தா?
ஆமாண்டி ஆமா, இதையும் சொல்லு. என் மகக்காரி சொல்லி கொடுத்துட்டே இந்த மாதிரி உங்களை சொல்றேன்னு சொல்லு. நீ என்னென்ன சொல்லணுமோ உன் புருஷன் காதுல நல்லா சொல்லிக்கிட்டே இருடி.
எத்தே கல்யாணம் முடிஞ்ச புதுசுல நீங்களும் உங்க மகளும் மருமையினும் சேர்ந்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்னீங்க. அப்ப ஏதோ அத்தை கோவத்துல பேசுறான்னு சொல்லிட்டு அசால்ட்டா விட்டுட்டோம். இப்ப கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் தானே ஆகுது, அதுக்குள்ளேயும் வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்னா நாங்க எங்கத்தே போவோம்?
என்னைய பொண்ணு பார்க்க வந்தப்ப எங்க அம்மா அப்பாட்ட என்ன சொன்னீங்க? உங்க மகளை என் மகளாட்டம் பாத்துக்கிறோம், மகாராணி மாதிரி வச்சு பாத்துக்குவோம், சந்தோஷமா கல்யாணம் பண்ணி கொடுங்க தானே சொன்னீங்க. ஆனா இப்ப எங்களை வீட்டை விட்டே துரத்துறீங்களே, நாங்க எங்க போவோம்? நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க.
அடியே இங்க பாருடி, இந்த வீடு வாச தோட்டம் தொரவு இந்த வீடு முதற்கொண்டு ஒவ்வொரு சங்கலும் நானும் எங்க வீட்டுக்காரரும் சேர்ந்து கட்டின வீடுடி, எங்க வீட்டு சொத்துடி. இன்னைக்கு நீனும் உன் புருஷனும் இந்த நடு வீட்டுல உட்காந்துக்கிட்டு நாட்டாம பண்றீங்களா? நாட்டாம உன் புருஷன்காரன் சொல்றான் என்னைய பார்த்து வீட்டை விட்டு வெளியில போகணும். யாரடி வெளியில போகணும்? நான் போகணுமா நீங்க ரெண்டு பேரும் போகணுமான்னு பாத்துருவோம்டி. என் ஆசை மக அருமை மக இப்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கா. ஏதாச்சும் ஒண்ணு வாங்கணும்னா உங்ககிட்ட முட்டி போட்டுட்டு காசு வாங்கணுமா? அப்படி ஒண்ணும் அவசியம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் என் மக கஷ்டப்படுது கஷ்டப்படுதுன்னு கூப்பாடு போட்டா எனக்கு ஆத்து ஒரு நாள் பத்து இருபது ரூபாய் கொடுக்குறீங்க. என் மக அதை வச்சுக்கிட்டு முன்னேற முடியுமா? அதெல்லாம் முடியாது. இந்த தோட்டம் துறவு வீடு எல்லாத்தையும் என் மக பேர்லவே எழுதி வைக்க போறேன். அடியே இங்க பாருடி, ஒழுங்கா மரியாதையா நீனும் உன் புருஷனையும் கூட்டிக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில போங்க.
எத்தே என்னத்தே இப்படி பேசுறீங்க? உங்க மகளுக்கு நாங்க என்ன செய்யாமையா இருக்கோம்? நல்லது பலதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கோம். உங்க மக அவ புருஷன் வீட்டுல இருந்ததை விட இந்த வீட்டுல தானே நிறைய நாள் இருந்திருக்கா. அவளுக்கு நல்லது வலதுலாம் நாங்க தானத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுனாலும் அவளுக்கும் சேர்த்து தானத்தை எடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய தானத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் செய்யத்தானே போறோம். இப்படி திடீர்னு எங்களை வீட்டை விட்டு வெளியில போவோம்னு சொன்னா நாங்க எங்கத்தே போவோம்?
அடியே இப்படியே நீலி கண்ணீர் வடிச்சு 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 தானடி என் மயனை உன் கைக்குள்ள பூட்டி வச்சிருக்க. இருபத்தி நாலு மணி நேரமும் மாமா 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 மாமான்னு சொல்லி சொல்லி மயக்கி வச்சிருக்காளே மோசக்காரி. என் புள்ள சம்பாதிக்கிற காசை எனக்கு ஒத்த ரூபாயை கொடுக்க விடாம ஆக்கி புட்ட, என் மகளுக்கும் கொடுக்க விடாம ஆக்கி புட்ட. நீனே வச்சு மஞ்சள் குளிக்கலாம் தானே பாக்குற. என் மக மாமியார் வீட்டுல கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கா. பத்து அஞ்சு உதவ முடியாத கைகாரி ஆயிப்புட்டேனா. எல்லாத்துக்கும் காரணம் இவதே இவதே.
அம்மா எதுக்குமா இப்படி பழி போட்டுக்கிட்டு இருக்கீங்க? தங்கச்சிக்கு நான் அப்படி என்னமா செய்யல? எல்லாம் தானமா செஞ்சேன். தங்கச்சி தாமா என் மொத குழந்தை மாதிரி, என் குழந்தைக்கு எடுத்து கொடுக்குற மாதிரி அவ கேட்ட எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேம்மா. நீங்க ஏமா இப்படி போய் சொல்றீங்கன்னு தெரியல. என் தங்கச்சிக்காக என்னென்ன செஞ்சிருக்கேன், ஏது எது செஞ்சிருக்கேன்னு உங்களுக்கும் நல்லா தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டே இப்படி ஏமா பேசுறீங்க? இப்படி எல்லாம் பேசாதீங்கம்மா, நாக்கு அழுகி போயிருமா, நாக்கு அழுகி போயிரும்.
என்னது செஞ்சியா? என்னத்தடா செஞ்ச? எனக்கு ஒண்ணும் தெரியலையே. என் புருஷன் இருக்கிற வரைக்கும் தான்டா என் மக இந்த வீட்டுக்கு வந்தா மகாராணி மாதிரி இருந்தா. இப்ப வந்தா பிச்சைக்காரி மாதிரி இருக்காடா. உன் பொண்டாட்டி என் மகளை மதிக்கிறதே கிடையாது. ஏதோ பிச்சை எடுக்க வந்த மாதிரி விரட்டி விரட்டி விடுறாடா. அதெல்லாம் உனக்கு தெரியுமா? என் புருஷன் சேர்த்து வச்சிட்டு இருந்த சொத்துல எல்லா காசையும் நீங்களே தான் நல்லா அனுபவிக்கிறீங்க. என் மகளுக்கு ஒத்த ரூபா காசு கொடுக்குறீங்களா? ஒண்ணும் கிடையாது. என் மருமையனுக்கும் சரியான வேலை இல்ல. என் மக மாமியார் வீட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கா. இந்த அந்தான்னு ஒரு பத்து இருபது கை காசை கொடுக்குறியா? எல்லா காசையும் நல்லா சுருட்டி முடிச்சு பீரோக்குள்ள வச்சு பூட்டத்தானே செய்யறீங்க.
மச்சான் கஷ்டப்படுறானேன்னு சொல்லிட்டு காசை கொடுத்து மேல தூக்கியா விட்ட நீ? அதெல்லாம் விட மாட்டேன். காசுதே உனக்கு குறிக்கோள். நீங்க மட்டும் நல்லா இருந்தா போதும். என் மக கஷ்டப்பட்டா என்ன, கருமாயப்பட்டா உங்களுக்கு என்ன?
எத்தே என்னத்தை இப்படி பேசுறீங்க? இவங்களால முடிஞ்ச உதவி அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. மித்தபடி அவங்க குடும்பத்தை அவங்க தான் பாத்துக்கிறேன்னு. இவங்களும் நம்ம குடும்பத்தை பார்க்க வேணாமா? எங்களுக்கும் புள்ள குட்டிகள்லாம் பிறக்கும், அதுகளுக்கு சேர்த்து வைக்க வேணாமாத்தே? உங்களுக்கு வேற சுகரு, சுகருக்கே ஒரு அமௌண்ட் வருது. எனக்கு வேற முடியாம முடியாம போய்கிட்டு இருக்கு. எனக்கும் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் காமிக்கணும், ஏகப்பட்ட செலவு இருக்குல்லத்தே. நீங்க என்னத்தை புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்க மகளுக்கு செய்யி செய்யி செய்யின்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நாங்களும் வருஷம் பூரா செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இதுக்கு மேல என்னதான் செய்யணும்?
நிறுத்துடி, நான் ஒண்ணும் உன்கிட்ட பேச கிடையாது. மூஞ்சியும் முகர கட்டையும் போட்டிருக்கிற துணியும் உன் மூஞ்சிய பார்த்தாலே பொடிக்கு போயில சிக்குமா? உன்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேசவே எனக்கு விருப்பமே கிடையாது. உன் மூஞ்சிய பார்த்தாலே அடி வயிறு பத்திக்கிட்டு வருது.
அடியே சின்ன பொண்ணு, நீ என்னதான் அழுது புரண்டாலும் நாங்க நல்லவுக நல்லவுக நாங்க செஞ்சோம் செஞ்சோம் சொன்னாலும் அம்மா ஒத்துக்கிற மாட்டாங்கடி. நீ எப்பயுமே அவங்க கண்ணுக்கு கெட்டவளாத்தான் தெரிவ.
மாமா,
சின்ன பொண்ணு, இப்ப என்ன எங்க அம்மாவுக்கு நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும் அம்புட்டு தானே? சரி, வெளியில போயிருவோம்.
ஏன் மாமா இப்படி பேசுறீங்க? அத்தை ஏதோ கோபத்துல பேசுறாங்க, நீங்களும் அவங்களுக்கு தகுந்தாப்புல ஏட்டிக்கு போட்டியா பேசிக்கிட்டே இருக்கீங்களே மாமா. நம்ம போய் எங்கன்னு இருப்போம், ஏதுன்னு இருப்போம். நம்மளுக்கு வீடு வாச பெருசா இருக்கு, இதை விட்டுட்டு எப்படி மாமா போறது? போய் ரோட்ல தான் மாமா உட்காந்துருக்கணும். நீங்க சம்பாரிச்ச சம்பாத்தியத்தை எல்லாத்தையுமே வீடு ஒழுகுது பழுது வாத்தது எல்லாத்துக்கும் இந்த வீட்டுக்கு தானே மாமா போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. நம்ம கையில கூட காசு இல்லையே மாமா, நம்ம எப்படி போறது?
சின்ன பொண்ணு அழுகாதடி, என்னைய நம்பி நீ கல்யாணம் முடிச்சு வந்திருக்க. உன்னை எக்காரணத்தை கொண்டு நான் கஷ்டப்பட விட மாட்டேன்டி. உன்னை நான் நல்லபடியா பாத்துக்கிருவேன். என் உடம்புல தெம்பு இருக்கு சின்ன பொண்ணு, நல்லா சம்பாரிச்சு இதோட பெரிய வீட்டுல மகாராணி மாதிரி உன்னை வாழ வைப்பேன். சின்ன பொண்ணு, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? வெளியில கூட்டிட்டு போனா உன்னைய நல்லா பாத்துக்க மாட்டேனா?
என்ன மாமா இப்படி பேசுறீங்க? உங்க மேல எப்படி மாமா நம்பிக்கை இல்லாம இருக்கும்? என்னைய நீங்க நல்லா பாத்துக்கிறீங்க மாமா. மாமா அழுகாதீங்க மாமா, அழுகாதீங்க. உங்களுக்கு நான் இருக்கேன், நான் இருக்கேன். அழுகாதீங்க மாமா, அழுகாதீங்க. நீங்க எங்க கூப்பிட்டாலும் நான் வருவேன் மாமா, உங்க பின்னாலதையே நான் வருவேன் மாமா.
ஆலம்பட்ட அரசப்பட்ட வீட்டுக்கு வெளியில தொடப்ப கட்ட வீடு வீடா போய் பிச்சை எடுத்தா தானே என் அருமை தெரியும்.
சின்ன பொண்ணு, துணிமணிலாம் எடுத்து வை சின்ன பொண்ணு, இந்த வீட்டை விட்டு வெளியில போவோம்.
ம் சரிங்க மாமா.
ஒத்தையடி பாதையில உருசனம் துங்கையில ஒத்தையா போகுதடி என்னோட மனசு, மனசு உள்ளுக்குள்ள வாடுதடி என்னோட உசுரு. பூமாரி, சோட்டா பீம் வயில.
அட போடா, எப்ப பார்த்தாலும் சோட்டா பீம் மோட்டு பட்டுலன்னு. ஏல, இவ்வளவு நேரம் நீ தானே டிவி பார்த்துக்கிட்டு இருக்க, ரிமோட்ட குடுல. சோட்டா பீம் வையில. டேய், வாய மூடிக்கிட்டு டிவிய பாக்குறதா இருந்தா பாரு, இல்லைனா அங்கிட்டு எந்திரிச்சு போடா. நிம்மதியா ஒரு பாட்டு பார்க்க முடியுதா? சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், காதல் சுகமானது. டிடிடின் டின் டிடிடின். ஏலே, ரிமோட்டையாவது தாலே. போடா, நான் தானே ஃபர்ஸ்ட் ரிமோட் எடுத்தேன், நான் பார்த்துட்டு தான் கொடுப்பேன். ஏலே பூமாரி, நான் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா மட்டும் உனக்கு ரிமோட்டை தாரேன்ல, குடுல. டேய், இனிமே ரிமோட்டை நீ முதல்ல எடுத்தா நீனே வச்சுக்கோ, இல்ல நான் முதல்ல எடுத்தா நானே வச்சுக்கிறேன். இப்ப வாயை மூடிக்கிட்டு நீ டிவிய பாரு. இப்ப குடுக்கலைன்னா அம்மாட்ட போய் மாட்டி விட்டுருவேன்ல. அடே, காது கிட்ட வந்து நையி நையி நையின்னு கத்திக்கிட்டே கிடக்க, அங்கிட்டு எந்திரிச்சு போடா, நான் டிவி பார்க்கணும். ஏல, நான் கார்ட்டூன் பார்க்கணும். அடே, அப்படியே மூஞ்சில குத்தி புடிவேன், ஓடிடு அங்கிட்டு. இந்த பாட்டு பாக்குறேன்னா உட்கார்ந்து பாரு, இல்லைன்னா எந்திரிச்சு போன்னு சொல்லிட்டேன். இப்ப பாரு, நான் அம்மாட்ட போய் சொல்லி மாட்டி கொடுக்குறேன் பாரு. ஐயையோ, நான் பயந்துட்டேனே. அம்மாட்ட சொன்னா நான் பயந்துருவேனா? போடா. இப்ப பாருல, அம்மாவை கூட்டிட்டு வந்து உனக்கு பூசை வாங்கி கொடுக்காம இருக்க மாட்டேன். போடா அங்கிட்டு. அம்மா! நா, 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 நா. ஐயா தருணே, ஏய்யா அழுதுகிட்டு இருக்க? அப்பத்தா, அப்பத்தா. என்னய்யா, ஏன் அழுகுற? அப்பத்தா, பூமாரி டிவிய பார்க்க விட மாட்டேங்குது அப்பத்தா. ரிமோட் அது வச்சுக்கிட்டு தான் இருக்கு, அது வைக்கிறது தான் பார்க்கணுமா. காலையில பொழுது விடிஞ்சதுல இருந்து செல்ல பாக்குறது, டிவிய பாக்குறது, டிவிய பாக்குறது, செல்ல பாக்குறது, இப்படியே பாத்துக்கிட்டு இருந்தா கண்ணு கெட்டு போயிருமே. அப்பத்தா, என்னையவே பார்க்க விட மாட்டேங்குது அப்பத்தா. பூமாரி மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. எனக்கு சோட்டா பீம் பார்க்கணும். இங்க பாருடா தருணு, டிவிய பார்த்து பார்த்து டயர்ட் ஆகி உன் அக்கா கறி தூங்கிடுவா. அப்ப போய் நீ டிவி பாரு. அப்பத்தா, பூமாரி தூங்குற மாதிரிலாம் இல்ல அப்பத்தா. புது புது பாட்டா போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கு. அப்பத்தா, நான் காலையில இருந்து ஒரு பொம்மை படம் கூட பார்க்கல அப்பத்தா. சரியா? சரி, அழுக கூடாது. அப்பா வரவும் பூமாரிய மாட்டி கொடுப்பான். அழுகாதயா. நான் இப்ப ஏன் பொம்மை படம் பார்க்கணும்? ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது கிடையாது. அவ கொஞ்ச நேரம் டிவிய பார்த்தா உனக்கு கொஞ்ச நேரம் கொடுக்க போறா.
அதுக்கு மூசு மூசு மூசுன்னு அழுதுகிட்டு கிடந்தா. ஆளுகளையும் புள்ளைகளையும் பாரு, அப்பத்தா சொன்ன கேக்குதுகளா? பொழுதோடு டிவியையும் செல்லையும் பார்த்துக்கிட்டே கிடக்குக. செத்த வெளியில போய் ஆடி ஓடி விளையாண்டா தானே புள்ளைங்க சுறுசுறுப்பா இருக்கும். ஆத்தா கரியில சரியில்ல, அரட்டி உரட்டி அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாரு, அதை செய்ய இதை செய்யணும்னு வேலையவனு. உங்க ஆத்தாக்காரி அவ போக்குக்கு போய்கிட்டு திரியிறா, புள்ளைக அது போக்குக்கு போய்கிட்டு திரியுதுக. குடும்பம் விளங்கிரும். பாப்புதா வாங்கிட்டு போய் சொல்லலாம்னு வந்தேன் பாரு, எங்க அம்மாட்டையும் சொல்லி இருக்கலாம். அரக்கா அப்படி உலக்கு மாதிரி இருந்துகிட்டு என்ன பேச்சு பேசிட்டு போகுது? அந்த காலத்துல எல்லாம் எட்டு புள்ள பத்து புள்ள பெத்து ஆளாக்கி வளர்த்து விட்டான். ஆனா இந்த காலத்துல ரெண்டு புள்ளைய வச்சு மேய்க்க முடியலையே. அப்படியே ஆத்தா குணம் கோபம் பொத்துக்கிட்டுல வருது.
என்னம்மா என்னாச்சு? காலையிலேயே ஏன் சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்கீங்க?
ஆடா பாண்டி, என்ன பிள்ளைகளை பெத்து வளர்த்து வச்சிருக்கீங்க? ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது கிடையாது. நாம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது பிள்ளைங்க. ஒரு தண்ணி அள்ளித்தான் சொன்னா தண்ணி அள்ளி தர மாட்டேங்குதுங்க, கடை தண்ணிக்கு போக மாட்டேங்குதுங்க. என்ன பிள்ளைகளை போ, எந்த நேரம் பார்த்தாலும் செல்லு பாக்குதுங்க, இல்ல டிவி பாக்குதுங்க. நீனும் ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு கண்டிக்க மாட்ற.
எம்மா பொழுதோட ஸ்கூலுக்கு போயிட்டு வருதுங்கம்மா. வந்த உடனே ஆறு மணிக்கு திரும்பியும் டியூஷனுக்கு போயிருதுங்க. அப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிருதுங்க. இந்த மாதிரி லீவு நாள்ல தானே டிவி பார்க்க முடியும். பார்த்துட்டு போகட்டும் விடுங்கம்மா.
நீ இம்புட்டு செல்லம் கொடுக்க கண்டுதே பிள்ளைங்க இப்படி ஆடுதுக. பிள்ளைகளுக்கு கண்டிஷன் போட்டு வளர்க்கணும்டா. என் மக விஜயா அஞ்சாவது படிக்கும் போதே எனக்கு சோறு குழம்பு எல்லாம் ஆக்கி வச்சுக்கிட்டே ஸ்கூலுக்கே போவா. உன் மகளுக்கு பதிமூணு வயசு ஆச்சு, ஒரு சுடுதண்ணி வைக்க தெரியல. எல்லாம் உன் பொண்டாட்டிய சொல்லணும்டா. வீட்டுல இருக்கிறப்ப அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாருன்னு அரட்டி உருட்டி வேலையை வாங்கணும். அதை விட்டுப்புட்டு இப்படி செல்லம் கொடுத்தா.
சரி சரி விடுங்கம்மா, சின்ன பிள்ளைங்க தானே, போக போக சரியாயிருமா. என் மக பூமாரி அப்படியா அவங்க அத்தை மாறி உடனே வேலையெல்லாம் கத்துக்குருவாமா.
ஆமா ஆமா பாண்டி, பூ மாதிரி அவங்க அத்தைக்காரி மாதிரி தானே சேட்டை பண்ணிக்கிட்டு திரியிறா. அப்பா
வாமா பூமாரி, இப்பதாம உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஏட்டி பூமாரி, இவ்வளவு நேரம் டிவி தான் பாத்துக்கிட்டு இருந்தியா? நீ ரிமோட்டையும் தரல பொம்மை படமும் வைக்கலன்னு சொல்லிட்டு தருண பையன் இங்க அழுதுகிட்டு கிடந்தியா? அப்பத்தா அவனும் தான் டிவி பாத்துக்கிட்டே இருந்தான். ஆனா பொம்மை படமா வைக்க சொல்றான் புத்தா, போட்டதையே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அத போய் பார்க்க முடியும்?
ஆமா பூமாரி, சாப்பிட்டியா?
இல்லப்பா, இனிமேதான்ப்பா சாப்பிடணும்.
ஆமாக்கா, வீட்டுல இருக்கும் போது நேரத்தோட சாப்பிட வேண்டியதானே. ஸ்கூலுக்கு போகும்போதான் அறக்க பறக்க சாப்பிட்டுட்டு ஓடுறீங்க.
அப்பா அம்மா இப்ப தான்ப்பா சமைக்கவே செய்யறாங்க, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்ப்பா.
சரி மக்கா.
ஏங்க சாப்பாடுலாம் ரெடி ஆயிருச்சுங்க, வாங்க சாப்பிடலாம்.
ஏரா நீ லீவு டயத்துலயாவது சீக்கிரமா சமைச்சு கொடுக்க வேண்டியதானே பிள்ளைகளுக்கு, பசியில இருக்கும்ல.
அங்கங்க வீட்டு வேலை பார்த்துட்டு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அப்பா, அம்மா எப்ப பார்த்தாலும் மீன் பொரிச்சு மீன் குழம்பே வச்சுக்கிட்டே இருக்காங்கப்பா. எனக்கு சிக்கன் கிரேவி வேணும்ப்பா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வேணும். அம்மா செஞ்சே தர மாட்டாங்கப்பா.
ஓ அப்படியாம்மா, சிக்கன் வாங்கினா அப்பதான் சாப்பிட மாட்டா இல்லம்மா, அதான் வாங்கல.
அப்பா அப்பத்தா தானே சாப்பிட மாட்டாங்க, நாங்க சாப்பிடுவோம்ப்பா, வாங்கிட்டாங்கப்பா ப்ளீஸ்ப்பா.
<laughs> சரிம்மா.
ஏட்டி பூமாரி, தருண பையல ஏண்டி அடிச்ச? அடுப்படியில வந்து ஒரே அழுகையா அழுகுறான். எம்மா, நான் அவனை அடிக்கவே இல்லம்மா, சும்மா சும்மா பொய் சொல்லிக்கிட்டே இருக்காம்மா. அடியே, நீ அடிக்காமையா புள்ள அழுதுகிட்டு கிடக்கு? எம்மா, நான் அடிக்கலாம் இல்லம்மா, கார்ட்டூன் சேனல் வைக்க சொன்னா நான் வைக்க மாட்டேன்னு சொன்னேன். அதான் நான் அம்மாட்ட மாட்டி கொடுக்க போறேன்னு சொல்லி போனா. ஏட்டி, புள்ள தேமி தேமி அழுதுகிட்டு கிடக்கா, என்னமோ அடிக்கவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையும் ஸ்கூல் வச்சாதாண்டி சரியா வரும். ஸ்கூல் வைப்பாங்க வைப்பாங்க, வச்சாங்கன்னா போலீஸ் பிடிச்சிட்டு போயிரும். சரி வாங்க, சாப்பாடு போடுறேன். அத்தை நீங்களும் வாங்க அத்தை. ஆ சரிடி. என்ன திமிரு, இப்படி நடு வீட்டுக்குள்ள படுத்து கிடந்தா குடும்பம் விளங்குமா? அடியே அடியே சின்ன பொண்ணே, அடியே என்ன ஒரு எகத்தாளா, நான் இம்புட்டு நேரமா கூப்பிட்டுக்கிட்டு கிடக்க என்னன்னு கூட ஒரு வார்த்தை கேட்காம அப்படி ஒரு தூக்கம். அடியே அடியே சின்ன பொண்ணே,
ஆ, என்னத்தே?
அடியே எம்புட்டு நேரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நல்லா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு கிடக்குறவ.
அத்தே அத்தே உடம்புக்கு சரியில்லத்தே, அதான் எங்ககிட்டயே படுத்துட்டேன்.
பாட்டி இப்படி விடிய காலத்திலேயே இப்படி படுத்து கிடந்தா சமையல் வேலை யார் பாக்குறது?
ஏத்தே எல்லா வேலையும் பார்த்துட்டு தாத்தே இங்க வந்து உக்காந்தேன். அப்படியே கண்ணு அசந்துட்டேன் தே. உடம்புலாம் ரொம்ப வலிக்குது தே, முடியல என்னால.
ஏண்டி இப்பத்தையும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் ஆத்தாக்காரிக்கிட்ட மணிக்கணக்கா போன்ல பேசிக்கிட்டு இருந்த, அப்பெல்லாம் உடம்பு சரியில்லாம இல்ல. நான் வேலை செய்ய சொல்லும் போதுதே உனக்கு உடம்புலாம் வலிச்சிரும்.
ஏத்தே எங்க அம்மா எனக்கு உடம்பு சரியில்லையேன்னு சொல்லிட்டு போன் அடிச்சாகத்தே, அதான் பேசிக்கிட்டு இருந்தோம். அதுவும் வீட்டு வேலையும் பார்க்கறதும் ஒன்னாத்தே, என்னால முடியலத்தே. ஆ ஆ.
ஏட்டி ஏட்டி என்னடி கணக்கிறது என்ன, கொனைக்கிறது என்ன, இருமுறது என்ன? கல்யாணம் முடிச்சு வரும்போதே இதெல்லாம் கத்துக்கிட்டு தான் வருவீங்களா வீட்டுக்குள்ள?
ஏத்தே ஏத்தே இப்படிலாம் பேசுறீங்க? உண்மைக்குமே என்னால முடியலத்தே, தொண்டையெல்லாம் வறண்டு போய் கிடக்கு, மூச்சே விட முடியல.
வீட்டு வேலை செய்யறதுக்கு என்ன பசப்பு வேலையெல்லாம் காட்டுறாளுக?
ஏத்தே உண்மைக்குமே உடம்புக்கு சரியில்லத்தே, அதான் படுத்துட்டேன். ஏத்தே இதுவே உங்க மகளுக்கு இப்படி இருந்தா நீங்க இப்படியாத்தே பேசுவீங்க? என்னால முடியலத்தே.
அடியே காலையில இருந்து ரூம்ப விட்டு வெளியில வரல, இழுத்து போர்த்துக்கிட்டு நல்லா படுத்து கிடந்த. என் மையன் கடையில வாங்கி எனக்கு ரெண்டு இட்லியும் அவன் ரெண்டு இட்லியும் சாப்பிட்டுட்டு வேலைக்கு போயிட்டேன். தகடு மாதிரி இட்லியை வாங்கிட்டு வந்தேன். அதுவும் ஒரு இட்லி பத்து ரூபாயா, நூத்தம்பது ரூபாய்க்கு இட்லியை வாங்கி காலை சாப்பாடு முடிச்சோம். இப்ப மத்தியானமும் சோறு தண்ணி ஆக்காம இப்படி படுத்து கிடந்தா என் மையன் திரும்பியும் ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து உனக்கு ஊட்டி விடுவான்னு நினைச்சு இருக்கியா? நல்ல கடை சாப்பாடா சாப்பிட்டு நல்ல ருசி கண்டு போயிட்டா. அதுக்கு தேவை சமைக்காம முடியல கிடியலன்னு நடிச்சுக்கிட்டு திரியிறா.
எத்தே ஏன் தே இப்படி எல்லாம் பேசுறீங்க? எத்தே நான் சும்மாலாம் படுக்கவே மாட்டேன் தே, உங்களுக்கே தெரியும்ல. என்னால முடியல தே, அதான் படுத்துட்டே. எனக்கு உடம்பு சரியில்லாதப்பையும் பாத்திர பண்டத்தெல்லாம் விலக்கி வச்சுட்டேன், வீடு வாசலெல்லாம் கூட்டிட்டேன், வெளியிலையும் கூட்டிட்டேன் தே, முடியல எம்மா. ஆமாவும் காலையில சாப்பிட்ட இட்லி நல்லாவே இல்லை அப்படிதான் தே சொன்னாங்க. நானும் எப்படியாவது மத்தியானத்துக்கு சோறாக்கிடலாம் தான் பாக்குறேன். ஆனா எந்திரிக்கவே முடியல தே, தலை சுத்திக்கிட்டே வருது. எத்தே நீங்களாவது அடுப்படிக்கல போய் கொஞ்சோன்னு அரிசி எடுத்து கஞ்சியாவது காய்ச்சி வைங்களேன் தே.
ஓஹோ நானா, வயசான கிழவி அடுப்படிக்கல போய் சமைக்கணும், நீ குமரி நல்லா விழுந்தடிச்சு தூங்கணும். அப்புறம் எதுக்கு நெடுமாடு மாதிரி உன்னைய கல்யாணம் முடிச்சு இங்க கூட்டிட்டு வந்து உங்க உட்கார வச்சிருக்கேன்?
எத்தே என்னைக்குமா உங்களை சோறாக்க சொல்றேன்? எனக்கு உடம்பு சரியில்லை தே, கஞ்சியாவது குடிச்சுக்கலாம் தான் தே சொல்றேன்.
இங்க பாருடி, அதெல்லாம் நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன். ஒழுங்கா மரியாதையா அடுப்படிக்கல போய் சுடு கஞ்சி ஆச்சி மல்லி துவையல் அரைச்சி வை, மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம்.
எத்தே நீங்க தானே தே சொன்னீங்க காலையில வாங்கின இட்லி நல்லாவே இல்லைன்னு. அதான் தே சொல்றேன், சுடுகஞ்சியை காய்ச்சி மல்லி துவையில நீங்க அம்மியில கூட அரைக்க வேணாத்தே, மிக்சியில ரெண்டு ஓட்டு ஓட்டுனா மல்லி துவையில ரெடி ஆயிருத்தே. நீங்களும் உங்க மயனும் சாப்பிடலாம், எனக்கு கூட வேணாத்தே. எத்தே எனக்கு வாயிலா ஒரே கசப்பாய் இருக்குதே. மெடிக்கல்ல மாத்திரையை வாங்கி பச்சை தண்ணியில கூட போட்டுட்டு நான் பாட்டுக்கு செவனேன்னு படுத்துக்கிறேன். உங்களுக்கும் உங்க மயனுக்கு மட்டும் சுடுகஞ்சியை காய்ச்சி குடிங்கத்தே.
ஓஹோ நானா, நீ விழுந்தடிச்சு நல்லா படுத்துக்கிட்டு தூங்குவ, அடுப்படி வேலை வீட்டு வேலை எல்லாம் என் தலையில கட்ட பாக்குறேன். வயசான பொம்பளை எவ்வளவு வேலை தாண்டி பாக்குறது?
எத்தே நீங்க எந்த வேலையும் செய்ய வேணாத்தே, நான் இழுத்துக்கிட்டாவது போய் எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன்.
ஆத்தாடி ஆத்தா, என்னமா நடிப்பு நடிச்சுக்கிட்டு வராளுக. நம்மளுந்தே இத்தனை வருஷமா இருக்கோம், இந்த நடிப்புலாம் நம்மளுக்கு நடிக்க தெரியாது.
எத்தே எதுக்கு தே இப்படி கிழிச்சுக்கிட்டே இருக்கீங்க? அதான் நான் வேலை செய்யறேன்னு சொல்லிட்டேன்ல.
அடேங்கப்பா, என்னமா நடிச்சுக்கிட்டு வராளுக. இப்ப என் மகன் வரவும், மாமா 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 எனக்கு உடம்பு சரியில்லாம படுத்து கிடந்தேன் மாமா, என்னைய அத்தை வேலை சொல்லி என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க மாமா அப்படின்னு அவன் காதுல ஓதி அவன் என்கிட்ட வந்து நாலு கிளி கிழிக்கணும். அதானடி உனக்கு வேணும்?
எத்தே ஏத்தே இப்படி பேசுறீங்க? இப்ப என்ன கஞ்சி வச்சு ஒரு துவையல் அரைக்கணும் அம்பிட்டு தானே, நானே செய்யறேன். உங்க மையன் வந்தாலும் நான் எதுவும் சொல்ல மாட்டேன் தே, எனக்கே முடியாம வருது, நான் என்னத்த உங்க மையன்ட்ட சொல்லி கொடுக்க போறேன்?
அடியா நில்லுடி.
என்னத்தே நீங்களும் சமைக்க மாட்டீங்க, என்னையும் சமைக்க விட மாட்டீங்க, ஹோட்டல்லையும் சாப்பாடு வாங்க விட மாட்டீங்க, என்னதாத்தே செய்யணும்?
அடியா அதான் உனக்கு சாப்பாடுலாம் வேணாம்னு சொல்லிட்டீல, கஞ்சில ஒண்ணும் ஆக்க வேணாம். என் மகன்கிட்ட சொல்லி ஹோட்டல்ல வாங்கிட்டு வர சொல்றேன். போய் ரூமுக்குள்ள போய் பாடு, அதுக்கு தானே ஆசைப்பட்ட.
அம்மா, ஆ, பரவாயில்லத்தே, சுடுகஞ்சி தானே, பைய பையன் ஆக்கிறேன்.
ஒண்ணு ஆணியா புடுங்க வேணாம். நீ சும்மா நல்லா ஆக்குற சாப்பாடே வாயில வைக்க முடியாது. இப்ப முடியாம கிடந்துகிட்டு ஆக்குனா விளங்கிடும். போய் ரூமுக்கு போய் படுத்து தூங்கு. என்ன செய்யறது, என் மகன் வாங்கிட்டு வந்த வர்றான். ஆ, என் மகன் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் பூரா ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கியே சாப்பிட்டு கரைஞ்சு போகுது. போ, போய் நீ இழுத்து பொருத்திட்டு படுத்து தூங்கு. எந்த நேரம் பார்த்தாலும் லல்லு லல்லு லல்லுன்னு இரும்பிக்கிட்டே கிடக்குறா. ஆ, இது வீடா ஆஸ்பத்திரியானே தெரியல.
ஆ, தலைவலியும் வயித்த வலியும் அவங்க அவங்களுக்கு வந்தாத்தேன் தெரியும். தலை இந்த சுத்து சுத்துதே. ஆ, ஆ, என் மாமியார் இன்னைக்கு ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்றேன்னு முடிவு பண்ணிருச்சு. கஞ்சி குடின்னு சொன்னா குடிக்குமா? ஆ, ஆ, நம்ம ரூம்புக்குள்ளேயே போய் படுப்போம். இல்லைன்னா போறப்ப வாரப்ப நம்மள கிழிச்சுக்கிட்டே கிடப்பா மனுஷி.